Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இதில் இந்த நிகழ்ச்சி வந்து முக்கியமாக நம்ம எதுக்க வேண்டியதை பேசுகிறோம்னா, ஒரு நிலம் இருக்குன்னா அந்த நிலத்தை நம்ம சொந்தமாக வச்சுருந்தா மட்டும் போதாது, அதுக்கு முறையான அனுமதி பெற்றால் மட்டும்தான் நம்ம அந்த நிலம் வந்து நமக்கு முழுமையடையும். அனுமதி பெறாத எந்த நிலமும் உங்கள்கிட்ட வந்து சும்மா இருக்குன்னு தான் அர்த்தம். அது அனுமதி பெற்றால் மட்டும்தான் உங்களுக்கு அது வந்து காசாக்க முடியும், இல்லை நீங்கள் அதில் ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ண முடியும். அது சம்பந்தமான நிகழ்ச்சியோட தொகுப்பு தான் இது.
சார், சிறுக சிறுக காசு சேமித்து ஒரு இடத்த வாங்குறாங்க. ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கனவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையா நிறைய பேர் இடங்கள் வச்சிருப்பாங்க. ஆனா இதற்கு வந்து ஒரு முறையான அனுமதி இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதை பத்தின நிறைய டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு தெரியாது. இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை பத்தி நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
நிலங்கிறது வந்து பல வகைகள் ஒன்று, பல வகைப்பாடாக வந்து அரசு பிரிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, ஒரு மனையில் வரக்கூடிய இல்லை மனை பிரிவில் வரக்கூடியதுங்கிறது தான் அதான் பிளாட் வாங்குகிறோம். ஒரு மக்கள் வந்து பிளாட் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறது தான் மனைப்பிரிவில் வர்றது. ஒரு நிலமாக இருந்துச்சுன்னா அது மனைப்பிரிவை உருவாக்குறது, அதான் லே அவுட் அப்ரூவல்னு சொல்கிறோம். இன்னொரு விஷயம், அந்த லே அவுட் அப்ரூவலுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. திட்டமிட்ட பகுதி, திட்டமிடா பகுதி, நான் பிளானிங் ஏரியான்னு சொல்லுவாங்க, அதை திட்டமிடா பகுதி. அதில் நஞ்சையாக இருக்கிறது, புஞ்சையாக இருக்கிறது, இப்படி நிறைய வகைப்பாடை வந்து அரசு வகுத்திருக்கு. இது போக டீட்டெயில் டெவலப்மெண்ட் பிளான் இருக்குது, அபிவிருத்தி திட்டம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நகர் ஓரமைப்பு இயக்ககத்தில் இருக்குது. இது எல்லாத்துலேயும் நம்ம எந்த இடம் வச்சுருக்கோம், நமக்கு என்ன அந்த நிலத்தில் செய்ய போகிறோம், அதுக்கு என்ன அனுமதி பெற போகிறோம், இதுதான் இதில் ரொம்ப முக்கியம்.